Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். படம் பார்த்து அதனால் ரொம்பவும் ஈர்க்கப்பட்டு நகைச்சுவை கலந்த வித்தியாசமான பேய் படமான HOUSE MATES படத்தை நடிகர் சிவகார்த்திகேயன் வெளியிடுகிறார். தர்ஷன் கனா படத்தில் நடித்தவர். அவருக்கு ஜோடியாக ஆர்ஷா சாந்தினி பைஜு, காளி வெங்கட் மற்றும் வினோதினி வைத்தியநாதன் நடித்திருக்கிறார்கள். அறிமுக இயக்குனர் டி ராஜாவேல் படத்தை இயக்கியிருக்கிறார். பிளேஸ்மித் ஸ்டுடியோஸ் மற்றும் சவுத் ஸ்டுடியோஸின் விஜய் பிரகாஷ் தயாரித்துள்ள கூட்டு தயாரிப்பான இப்படத்திற்கு இசையமைத்திருப்பவர் ராஜேஷ் முருகேசன். சிவகார்த்திகேயனின் புரொடக்ஷன்ஸ் HOUSE MATES படத்தை வெளியிடுவதால் படத்திற்கு ஏற்பட்ட மவுசால் கூடுதல் பேரை பார்க்க வைக்கும். டிமாண்டி காலனி 2 படத்தில் அஜய் ஞானமுத்துவிடம் இணை இயக்குநராக பணிபுரிந்தவர் இந்த படத்தின் இயக்குனர். படத்தின் ஹீரோ தர்ஷன், அவரது மனைவியாக நடித்திருக்கும் ஆர்ஷா தம்பதி அப்பார்ட்மெண்ட் ஒன்றில் ஃப்ளாட் வாங்குகிறார்கள். அங்கு அவர்கள் சென்ற பிறகு அவர்களுக்கு அதிர்ச்சியான விஷயம் ஒன்று தெரிய வருகிறது. அவருக்கு ஏற்படுவது போலவே அதே சமயம் இன்னொரு ஃப்ளாட் வாசியாக காட்டப்படும் காளி வெங்கட் வினோதினி அவர்களது சிறு வயது மகனுக்கும் அதே பாதிப்பு ஏற்படுகிறது. அதிலிருந்து அவர்களால் மீள முடிந்ததா? ஏன் குறிப்பாக அவர்களுக்கு அந்த சோதனை ஏற்பட வேண்டும்? அதிலிருந்து அவர்களால் மீள முடிந்ததா, இல்லை மேலும் கஷ்டம் ஏற்பட்டதா என்கிற ரீதியில் மீதி கதை செல்கிறது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை புதிதாக கதை அம்சம் கொண்டதுதான் இந்த படம். HOUSE MATES என்கிற வார்த்தையே வழக்கத்தில் கிடையாது. வழக்கமாக ரூம்மேட்ஸ் என்று தான் கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன HOUSE MATES என்கிற சிந்தனையோடு தான் எல்லோரையும் போல நாமும் படம் பார்க்க போனோம். மேக்சிமம் சீன்ஸ் வீட்டுக்குள்ளேயே என்பதால் பக்கா நேச்சுரலாக வீட்டை செட் போட்டிருக்கிறார் ஆர்ட் டைரக்டர். சமீபத்தில் அடுத்தடுத்து tourist family, Madras matinee, 2 BHK போன்ற குடும்ப கதை சார்ந்த படங்கள் வந்து வெற்றியும் பெற்றிருக்கிறது. அதே வகையறா படமாக இது இருந்தாலும் த்ரில்லர் படம் இது என்பது கூடுதல் சமாச்சாரம். காளி வெங்கட் வினோதினியின் மகனாக நடித்திருக்கும் 7 வயது நடிகன் மாஸ்டர் ஹென்ரிக் படுசுட்டியாக யதார்த்தமாக நடித்து எல்லோரையும் கவர்ந்திருக்கிறான். புது முயற்சி, வித்தியாசமான முயற்சி என்றெல்லாம் இருந்தாலும் படம் பார்ப்பவர்களை ரொம்பவே குழப்பி தள்ளிவிட்டார் இயக்குனர். படம் பார்த்து வெளிவந்த பலரும் ஒருவருக்கொருவர் கதையில் சந்தேகத்தை கேட்கையில் யாராலும் தெளிவாக பதிலை சொல்ல முடியவில்லை. பார்க்கும் படம் என்பது பசுமரத்து ஆணி போல அல்லவா மனதில் அதன் கருத்துக்களால் பதிய வேண்டும். ஆனால் அது இது மிஸ்ஸிங், ஒரே கன்ஃபியூஷன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.